இன்று மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டை விவசாய சங்கம் சார்பாக வரவேற்றோம். அதில் விவசாயிகளுக்கு 1.52 லட்சம் ரூபாய் வேளாண் துறைக்கு ஒதுக்கியிருப்பதாக பட்ஜெட்டில் அறிவித்துள்ளிருக்கிறார்கள். இதை எங்களுடைய மணிமுத்தாறு நீர்ப்பாசன விவசாய சங்கம் வரவேற்கிறது. நாங்கள் கடந்த முறை தேர்தல் வாக்குறுதியிலே, அதாவது இதெல்லாம் இந்தந்த திட்டங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் என்று மத்திய அரசின் பட்ஜெட்டுக்கு முன்பே நாங்கள் சில கருத்துக்களை மத்திய அரசின் கவனத்திற்கு சென்று கொண்டிருந்தோம். அதிலே குறிப்பாக நெல்லுக்கு குவிண்டால் ஒன்றுக்கு 500 ரூபாயும் கரும்புக்கு டன் ஒன்றுக்கு 5000 ரூபாயும் ஏற்ற வேண்டும் என்று நாங்கள் ஒரு அறிவிப்பை அறிவித்திருந்தோம். அது தின நாளிதழ்களும் வந்திருந்திருந்தது. ஆனால் அந்த கருத்தை மத்திய அரசு உள்வாங்கவில்லை. பொத்தம் பொதுவாக 1.5 லட்சம் கோடி ஒதுக்கியிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு எந்தெந்த துறைக்கு, அதாவது வேளாண்மை துறையில் நிறையா இருக்குது, அதில் எந்தெந்த துறைக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு தனியாக பற்றி சொல்லலை. அது எங்களுக்கு வெறும் ஏமாற்றம் அளிக்கிறது. அதுபோன்று நெல் குடோனுங்க நிறையா இப்போ குறுவை சாகுபடியில் பார்த்தீங்கன்னாக்கா மழை சீசனுங்கிறதால நெல்லை வந்து கொள்முதல் பண்ண முடியாமல் நெல் நனையுது மழையில். அதுக்கு நாங்கள் குடோன் கேட்டிருந்தோம். அந்த அறிவிப்பும் எதுவும் அறிவிக்கலை. இது எங்களை ஏமாற்றம் அளிக்கிறது.